வணக்கம் நேர்களே. இருபத்தாறாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, திடீர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நல்ல நாள். தடைகள் விலகும், தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். பெரிய மனிதர்கள் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படும். ரிஷபராசி நேர்களே, வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறைந்து மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். தூரத்து செய்தி மன நிம்மதியை ஏற்படுத்தும். மிதுன ராசி நேர்களே, அவதானம் தேவை. பண விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. பிறரை நம்பி ஒப்படைக்கும் காரியங்கள் வீண் பிரச்சனையை ஏற்படுத்தும். பொறுமை நிதானம் அவசியம். கடகராசி நேர்களே, தொழில் ரீதியில் போட்டிகள் அதிகரிக்கும். பெரிய மனிதர்களின் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படும். எனினும் மனசோர்வால் நல்ல வாய்ப்புகளை இழந்து விடுவீர்கள். தைரியம் தேவை. சிம்மராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. தடைகள் விலகும். எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களை வந்தடையும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். கன்னிராசி நேர்களே, விட்டுக் கொடுப்பே வெற்றி என்பதை உணருங்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பதற்கான சூழல் உருவாகும். தக்க சமயத்தில் பெரியோர் உதவியால் மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறையும். துளாராசி நேர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வண்டி வாகனத்தில் செல்லும் போது பொறுமை நிதானம் அவசியம். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். இறை வழிபாடு அவசியம். விருச்சிக ராசி நேர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பதற்கான சூழல் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தனுசு ராசி நேர்களே, குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தடைகள் விலகும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களை வந்தடையும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. மகர ராசி நேர்களே, செல்வாக்கு புகழ் உயர்ந்து காணப்படும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்கும். தெளிவான முடிவுகள் எடுப்பது அவசியம். கும்பராசி நேர்களே, பொறுமை நிதானம் அவசியம். அவசர முடிவுகள் ஈடுபடாதீர்கள். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்களை பற்றி தப்பான வதந்திகள் ஏற்படும். நிதானம் தேவை. மீனராசி நேர்களே, வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணருங்கள். பிறரை நம்பி ஒப்படைக்கும் காரியங்கள் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்தும்.